திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நமது அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனல்ல நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிற இந்த மணிமந்திர ஔஷதம் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள இன்னைக்கு நம்ம ஒரு இந்த வீடியோ கொடுக்க போறோம். இதுல இந்த கண்டென்ட் என்னன்னா, இந்த வண்ணங்கள் பத்தி நம்ம ரெகுலரா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வண்ணங்கள் வந்து என்ன என்ன வண்ணங்கள் வந்து அந்த நோய்கள், அந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸு, சீதளம் சொல்லக்கூடிய குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு என்ன கலர்ஸு, நியூட்ரலுக்கு என்ன கலர்ஸுங்கிறத பத்தி இன்னைக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து அந்த நோய்கள் தன்மைகளும் அதற்கான வண்ணங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்போ கேட்டகரி. அப்போ நோய்களுக்கு தன்மை என்னன்னா, நோய்களுக்கும் அந்த அசல் பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த ஆற்றல் குறைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து மெயினான பார்ட் வந்து உஷ்ணம், ஹீட். உடம்பு ஹீட்டால தான் நிறைய நோய்கள் உருவாகுது. அதே போல பெருவாரியா ஹீட்ல தான் அடங்கிரும். ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நோய்களும் சில மன தளர்ச்சிகளும் வந்து குளிர்ச்சி சம்மந்தப்பட்டதுனே வரும். நியூட்ரலா இருக்கிறது வந்து நரம்பு சம்மந்தப்பட்டது வரும்போது நியூட்ரல் பச்சை சம்மந்தப்பட்ட கலர்ஸ் குறையுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில உஷ்ணம் அப்படிங்கிறது உஷ்ணத்துல தான் அதிகபட்சம் வருது. அப்போ உஷ்ணத்தால வரக்கூடிய நோய்களுக்கு குளிர்ச்சியான ரேஸ், குளிர்ச்சியான வண்ணங்களை பயன்படுத்தும் போது ஓரளவுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி குளிர்ச்சியாக வரக்கூடிய நோய்களுக்கு உஷ்ணங்கள்னு சொல்லக்கூடிய இந்த சிகப்பு கலர்கள்லாம் பயன்படுத்தும் போது அதை வந்து நியூட்ரல் பண்ணலாம். இது ரெண்டையுமே என்ன எதுன்னு பிரிச்சு பார்க்க முடியலன்னா பச்சை மாதிரியான நியூட்ரலைசர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டுக்கும் இல்லாமல் நடுநிலையான சில கலர் இருக்கும். அந்த கலர் வந்து அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இதில் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வண்ணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, lemon actual colours, acute colours இது பேர். லெமன், மஞ்சள், ஆரஞ்சு, லெமன், மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு, ஸ்கார்லெட்னு சொல்லக்கூடிய ஒரு வயலட் கலர் இந்த மாதிரி ஒரு கலர். லெமன், மஞ்சள், லெமன் வேற மஞ்சள் வேற, ஆரஞ்சு, சிகப்பு, ஸ்கார்லெட், இதெல்லாம் வந்து ரெட். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சிகப்பு செவ்வாய் கிரகம் அப்படி வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா புரியும். சிகப்பு வீரியம், சூடு, உஷ்ணம், இது மாதிரி விஷயங்கள். இதெல்லாம் வந்து என்ன கேட்டகரினா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட கேட்டகரி. அதே போல குளிர்ந்த அல்லது குரோனிக் கலர்ஸ்ன்னு சொல்றது பேர். இது வந்து அக்யூட் கலர்ஸ், அது வந்து குரோனிக் கலர்ஸ். குளிர்ச்சி அப்படிங்கிற கலர்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டர்காய்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மாதிரி ஆகாய நீலம் அப்படி வச்சுக்கலாம். ஒரு கடல் மெலிசான கடல் கலர்னு வச்சுக்கோங்க. டர்காய்ஸ் கலரு, நீலம், இண்டிகோ, வயலட்டு, பர்பிள். பர்பிள்லாம் குளிர்ச்சி கலர். அதனால தான் வந்து பெட்ரூம்லாம் பர்பிள் கலர் வச்சுக்கோங்கலாம் சொல்லுவாங்க.
ஒரு பிங்க் ஷேடும் ஒரு பர்பிள் ஷேடும் வச்சுக்கின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க, கேட்டுப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த இதெல்லாம் வந்து குளிர்ச்சியான கலர்கள், அதாவது டர்காய்ஸ், நீலம், இண்டிகோ, வயலட், பர்பிள், இதெல்லாம் வந்து குளிர்ச்சியான கலர்கள், குளிர்ச்சியான வண்ணங்கள். இந்த பச்சை கலரும் மஜந்தான்னு சொல்லக்கூடிய அந்த கலரும் தான் நியூட்ரலைஸ், நடுநிலை வண்ணங்கள். ஸோ இந்த வண்ணங்களை இந்த இந்த கேட்டகரி, உஷ்ணமுக்கு ஒரு கேட்டகரி, குளிர்ச்சிக்கு ஒரு கேட்டகரி, நடுநிலைக்கு ஒரு கேட்டகரி. இப்போ இதை வந்து இந்த கலர்களோட வண்ணங்களை வந்து நம்ம வந்து வாலண்டியராக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு வண்ணத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு. அப்போ அந்த கலர் வந்து இப்போ சிகப்புலாம் பியூரா சிகப்பு, ஆனால் இப்போ சில கலர்லாம் இருக்கு, அது சில காம்பினேஷன்ஸ் கலர்ஸ் வரும், அந்த கலரெல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த விட்டமின்ஸ் எல்லாம் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த அனைத்து வண்ணங்களுமே இந்த உடம்புல உள்ள நோய் சம்பந்தப்பட்ட தீர்க்கறதுக்கும், நோயை குணமாக்குறதுக்கும், உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கும், மனசை சுத்தப்படுத்துறதுக்கும், நம்ம அஸ்ட்ரல் பாடியை நம்மளோட சூட்சும சரீரத்தை சுத்தப்படுத்துறதுக்கும், மனோமய கோஷம், அந்த அன்னமய கோஷம்லாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி நம்மளோட 7 விதமான அந்த நம்ம சுற்றி இருக்கிற லேயர்ஸை சரி பண்றதுக்கும், நம்மளோட ஆதார சக்கரங்களை சரி பண்ணிக்கிறதுக்கும், இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வண்ணங்கள் ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது. அதுக்கு தான் அந்த வண்ணங்களை டைரெக்டாக கலர் பண்ணணும், அந்த கலரில் யூஸ் பண்ணிக்கணும், அந்த கலர்ஸில் நம்ம ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணணும். அதே போல் அந்த நவரத்தினங்களை நம்ம முறைப்படி இப்படி உபயோகிச்சோம்னா இந்த எல்லா விதமான விஷயங்களையும் வந்து நம்ம ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். உடம்புல ஏதாவது இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கலாம், மனசுல ஏதாவது வந்தாலும் கண்டிப்பாக நம்மளால அச்சீவ் பண்ணி அடுத்த லெவலுக்கு வளர முடியும். ஸோ உடல் உறுப்புகளை இயக்கிறதுக்கும், அதை சரிவர பாதுகாத்துக்கிறதுக்கும், அதை கரெக்டாக நிர்வகிச்சுக்கிறதுக்கும், மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கும் இந்த மாதிரி வண்ணங்கள் வந்து ரொம்ப இருக்குது. இந்த வண்ண ஒளி வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கலர்ஸை வந்து சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வராது. முக்கியமான விஷயமே சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வராது. அதே போல் கூடுதலானா கூட அதை ஒன்றும் பெருசாக பாதிக்கவும் பாதிக்காது. இந்த வண்ண சிகிச்சை கண்ணுக்கோ முகத்துக்கோ உடம்புக்கோ இல்லை சருமத்துக்கோ வேற ஏதாவது இப்போல்லாம் வந்து எதுவும் நெகட்டிவ்லாம் எதுவும் வராது. இல்லை பேடு வைப்ரேஷன் வேடு எதுவும் நமக்கு வராது. அந்த பல்ப் வச்சு அந்த கலர்ஸை நம்ம யூஸ் பண்ணால் கூட பெருசாக அதை உடம்பெல்லாம் அதுக்கு எடுத்துக்காது. ஸோ இந்த பல்ப் இதெல்லாம் வாங்க முடியலன்னா நம்ம வந்து டைரெக்டாக அந்த வந்து வெளியெல்லாம் வெளியேற்றுறதுக்கு அந்த வண்ண கதிர்களை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் வந்து நவரத்னங்களை டைரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் பழைய காலத்துலலாம் வந்து அந்த நவரத்னங்களை பார்க்கணும், அதை போய் வழிபட பண்ணணுங்கிறதுக்காக தான் கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னது. அதே மாதிரி நவரத்னங்களில் வந்து நம்ம தொட்டு பார்க்கறது, அதை வந்து நம்ம மோதிரமாக போட்டுக்கிறது, மாலையாக போட்டுக்கிறது, டாலரில் போட்டுக்கிறது, இது மாதிரி விஷயங்களெல்லாம் வச்சு நம்ம வந்து உடம்ப வந்து அந்த வண்ணங்களோட பற்றாக்குறையெல்லாம் நம்ம இதை தீர்த்துக்க முடியும். ஸோ எந்த நேரத்தில் இதை செய்யலாம் இருந்தாலும் சாப்பிட்டு எம்டியான விதத்தில் பண்ணால் வண்ண சிகிச்சை நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு. இல்லைனாலும் நம்ம போட்டுக்கிறப்ப இப்போ நம்ம இந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டிருக்கோம்னா அந்த இப்போ நமக்கு ஒரு நாளைக்கு இந்த கலர் போடணும்னு ஒரு எண்ணம் உருவாகும். ஸோ வந்து உடம்பு நம்ம கரெக்டாக அஸ்ட்ரல் இதில் யூனிவர்ஸோட நம்ம கனெக்ட் ஆயிருந்தோம்னா நம்ம கரெக்டான விஷயங்களை வந்து கைட் பண்ணும். இந்த கலர் ஒன்று கம்மியாக இருக்குது, நீ இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போட்டு போ அப்படின்னு. அதனால தான் அதெல்லாம் பிரிக்கிறதுக்காக தான் கிரகங்கள் அது வந்து நீங்கள் வந்து இந்த கிரகத்தோட சாரத்தில் பிறந்தீங்க, இந்த கிரகத்தோட ஆதிக்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸை யூஸ் பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த்தில் பிறந்திருக்கீங்க, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரெலவெண்ட்டான கலர்ஸ் இதெல்லாம் அப்படின்னு நம்ம முன்னாடி ஜாதகத்தெல்லாம் குறிச்சு கொடுப்பாங்க. அதிர்ஷ்ட நிறம் அது மாதிரிலாம் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாமே இதுக்காக தான். ஸோ இப்போ வந்து இந்த வண்ணங்களை வந்து சாதாரணமாக இதை எடை போடாமல் அது ரொம்ப விஷயங்களை வந்து நம்ம சாதிச்சுக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். இது போல் இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து இணைந்தீர்கள். அதே போல் யாரும் பார்க்கலனாலும் புதுசாக பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். திருநீலகண்டம்.